மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கீரனூர் கிள்ளிக்கோட்டை சாலை 19.6 கிலோமீட்டர் உள்ள மாவட்ட இதர சாலையாகும். இச்சாலையை 3.8 கிலோமீட்டர் சாலை பகுதியை 4 கோடி மதிப்பீட்டில் இருவழித்தடமாக சாலை அகலப்படுத்துகிற பணி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நதப்பாண்டியில் CRIDP திட்டத்தில் 3 கிலோமீட்டர் சாலை 3.8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படுவதற்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. எஞ்சியிருக்கிற சாலை அடுத்த நிதியாண்டிலே 12.8 கிலோமீட்டர் சாலை அகலப்படுத்துவதற்கு அரசு முன்னுரிமை அளித்து அதை எடுத்துக்கொள்ளும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கீரனூர், பள்ளத்துப்பட்டி, ஒடுகம்பட்டி, புலியூர், விசலூர், விசலிக்கோவில், மலையடிப்பட்டி, கிள்ளுக்கோட்டை வழியாக வரக்கூடிய அந்த சாலை என்பது மிக முக்கியமான சாலை. 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோவில் கண்ணிறைந்த பெருமாள் கோவில் இருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து பலரும் அந்த கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். ஆகவே அந்த சாலை இப்போது தற்போது 3 கிலோமீட்டர் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீதம் 17 கிலோமீட்டர் சாலை அமைத்திட வேண்டியிருக்கிறது. விரைந்து செய்து கொடுத்தால் உதவியாக இருக்கும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதுதான் நான் குறிப்பிட்டேன். அது முதல் கட்டமாக இப்பொழுது இந்த 3.8 கிலோமீட்டர் 4 கோடி திட்ட மதிப்பீட்டில் சாலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக 3.8 கோடி ரூபாயில் 3 கிலோமீட்டர் எடுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்துவிட்டோம். மூன்றாவது கட்டமாகத்தான் அடுத்த நிதியாண்டிலே எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னேன். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இது போன்ற சாலைகள் எல்லாம் பல ஆண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி சாலை வேண்டும் சாலை வேண்டும் என்று பல மனுக்கள்லாம் கிடப்பிலே கிடந்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களாம் நீங்கள் இந்த சாலை சம்பந்தப்பட்டவைகள்லாம் நீங்கள் மனுக்கள் கொடுங்கள் என்று பெறப்பட்டு அவை இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு 1055 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அவையெல்லாம் செயலாக்க இருக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த சாலை இதிலேயே எடுத்துக்கொள்ள முடியுமா என்று நான் முயற்சிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை தொகுதி என்பது மிகவும் பின்தங்கிய தொகுதி. சமூக பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதில் மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளிலே சாலை மிகப்பெரிய அளவுக்கு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதியாக சாலை போட விடாமல் தடுத்து விட்டார்கள். இப்போது ஒரு பெருமளவுக்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் குன்னண்டார் கோயில், கரம்பக்குடி, கந்தர்வகோட்டை பகுதியிலே கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய RR road உட்பட நீங்க பார்த்தீங்கன்னா சாலைகள் போடப்படாததால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, விபத்துகள் அதிகரிக்கிறது. குறிப்பாக கீரனூரிலிருந்து கந்தர்வகோட்டை செல்லக்கூடிய சாலை ஒரு 31 கிலோமீட்டர், ஒடுகம்பட்டி, குன்னுண்டார் கோவில், வத்தனாக்கோட்டை, ராவசாப்பட்டி, பாப்படையன்பட்டி, மின்னாத்தூர், ராமடையம்பட்டி, அரவம்பட்டி வழியாக பிரதான சாலையில் புதுக்கோட்டை தஞ்சாவூர் சாலையில் இணைக்கக்கூடிய சாலை 31 கிலோமீட்டர் சாலையை செய்து கொடுத்தால் மிக உதவியாக இருக்கும். அந்த குன்றார் கோயில் பகுதி தரைவழி போக்குவரத்து அதிகரிப்பதற்கு ஒரு சமூக பொருளாதார மேம்பாடு உயர்வதற்கு உதவியாக இருக்கும். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார்களா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேற்றைய முன்தினம் மானிய கோரிக்கையிலே நான் குறிப்பிட்டேன். பொதுவாக ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால், அல்லது மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், அல்லது மாவட்டம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பகுதி முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்திற்கு வித்திடுவது நம்முடைய சாலைகள் தான். அதனால்தான் இந்த ஆட்சியில் 40% அதாவது மூலதன செலவை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒதுக்குகிறார்கள். மூலதன செலவு என்பது நம்முடைய அரசாங்கத்துக்கு சொத்தை சேர்ப்பது. இந்த நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக மக்கள் பயன்பாடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மூலதன செலவை செலவு செய்து அரசாங்கத்துக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்பதில் முன்னுரிமை அளிக்கிற காரணத்தினால்தான் இந்த நீங்கள் சொன்னதை போல் 10 ஆண்டு பூரா பாராமரிகமாக இருந்த சாலைகள்லாம் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது மாவட்ட முக்கிய சாலை, மாவட்ட இதர சாலை, மாநில நெடுஞ்சாலை என்ற 3 வகைப்படுத்தப்பட்டதில் ஒன்றொன்று என்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த கேள்வியை நான் எடுத்துக்கொண்டு துறை சார்ந்து அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து இந்த நிதியாண்டிலே அதை எடுப்பதற்கு முயற்சி செய்வேன்.